முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மே இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு புதனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து பணமழையானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது புதன் தற்பொழுது மேச ராசியில் பயணித்து வருகிறார். கிரகங்களிலே குறுகிய நாட்களில் ராசியை மாற்றக்கூடியவர் என்றால் அது புதன். இந்த புதன் மிதுன மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாக இருக்கக்கூடியவர். பேச்சு, படிப்பு, வியாபாரம் இவற்றின் காரணியாக விளங்கக்கூடியவர் என்று சொல்லப்படுவது புதன். இப்படிப்பட்ட புதன் வருகின்ற மே இருபத்தி ஒன்பதாம் தேதி நட்சத்திரத்தை மாற்ற இருக்கிறார். இந்த நட்சத்திர பெயர்ச்சியின் போது புதன் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். கிருத்திகை நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். ஜோதிடத்தை பொறுத்தவரைக்கும் சூரியனுக்கும் புதனுக்கும் இடையே நட்பு உறவு இருக்கிறது. இதனால் புதன் சூரியனின் நட்சத்திரத்திற்கு செல்லும் பொழுது அதனுடைய தாக்கமானது சிறப்பானதாகவே இருக்கக்கூடும். சில ராசிக்காரர்களுக்கு இந்த புதனுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் திடீரென நிதி நன்மைகளும் தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது புதனின் நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது புதனினுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, மே இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதனினுடைய நட்சத்திர பெயர்ச்சி ஆனது சிறப்பான பலன்களை அள்ளி தேடித்தர இருக்கிறது. அதுவும் விருச்சிக ராசிக்காரர்கள் திடீரென நிதி நன்மைகள் அனைத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அமைய இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இக்காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் அனைத்து இலக்குகளையும் அடைந்து வெற்றி பெறுவார்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். முக்கியமாக புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் உருவாகும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. மன வலிமை அதிகரித்து காணப்படும். அது மட்டுமல்ல, விருச்சிக ராசிக்காரங்களை நீங்க இந்த நேரத்துல எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே மாறக்கூடும். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே நடக்க இருக்கிறது. முக்கியமா நிறைய பணத்தை இந்த நேரத்தில் சேமிக்க முடியும். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் பிறந்ததிலிருந்தே பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை அடுத்தடுத்து நாளுக்கு நாள் சந்திச்சிட்டே வரீங்க. உங்களுடைய அனைத்து பண கஷ்டத்திற்கும் முடிவு வர இருக்கிறது. இந்த புதன் உங்களுக்கு பணத்தை தற்பொழுது அள்ளி கொடுக்க இருக்கிறார். முக்கியமா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்துமே மே இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகளா நீங்க பார்த்து வந்தீங்களோ அந்த பிரச்சனைகள் அப்படியே ஒண்ணுமே இல்லாம போக போது அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக புதனினுடைய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதனினுடைய நட்சத்திர பெயர்ச்சியானது மிக மிக அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. முக்கியமா சிம்ம ராசி அன்பர்கள் வந்து வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு பெரிய அளவில் லாபங்கள் அனைத்துமே இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அரசு வேலை செய்பவர்கள் நல்ல வெற்றியை பெறுவதோடு பதவி உயர்வையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய இருக்கிறது. நீண்ட காலமாகவே வேலை தேடிக்கொண்டு இருந்தால் நல்ல ஒரு வேலை கிடைக்கும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. முக்கியமா சிம்ம ராசி அன்பர்களை, உங்கள் வாழ்க்கையில் பண ரீதியாக பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சுட்டு வரீங்க. அலுவலகத்துக்கு போனாலும் பண ரீதியாக பல பிரச்சனை, வீட்டுக்கு வந்தாலும் அதே தான். வேலையை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. முக்கியமா அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் இந்த புதன் ஒரு முடிவு கட்ட இருக்கிறார். நீங்கள் வேலைக்கு செய்யும் அதாவது வேலை செய்யும் இடத்தில் ஒழுங்காக சம்பளம் வராமல் நீங்க அதற்காக காத்து கொண்டிருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் சிம்ம ராசி என்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் யாராக தொடங்கினாலும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏற்றம் இறக்கம் இருந்து கொண்டேதான் இருக்கும். ஆனா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்ததிலிருந்தே உங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட வளர்ச்சி ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. அவ்வளவு கஷ்டத்தை சந்திச்சுட்டு வரீங்க. பாதி வந்து கொஞ்சம் அதாவது பாதிக்கு பாதி இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா முக்காவாசி உங்களுக்கு நஷ்டம் மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய தொழிலில் ஏற்பட்டு இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. இனிமேல் சிம்ம ராசி அன்பர்களே, மிக பெரிய அளவில் நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய நீண்ட வருட நீண்ட கால ஆசை மனதில் வைத்துக்கொண்டு செய்யலாமா வேண்டாமா என்று பல சிந்தனையில இருக்கீங்க. இப்பொழுது தயங்காமல் அதற்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளலாம். அது பல மடங்கு வெற்றியை மட்டுமே உங்களுக்கு தேடித்தர இருக்கிறது. முக்கியமா சிம்ம ராசி அன்பர்களே, இந்த புதன் பெயர்ச்சியானது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையா அமைய போகுதுன்னு சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக புதனுடைய பெயர்ச்சி காரணமாக அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதனினுடைய நட்சத்திர பெயர்ச்சியால் உங்களுடைய பணம் சிக்கி இருந்த இடத்திலிருந்து தற்பொழுது உங்கள் கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. இதன் மூலமாக நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. வணிகர்கள் வந்து நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ரிஷபராசி அன்பர்களை, தொழிலை வந்து விரிவுபடுத்த வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டு அதற்கான முயற்சியை செய்து கொண்டு இருந்தால் தற்பொழுது அதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கப் போகுது. தயங்காமல் நீங்கள் செய்யலாம். அவை அனைத்தும் அப்படியே வெற்றியாக மாற இருக்கிறது. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த அனைத்து வேலைகளும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக நடக்கத் தொடங்கும். உங்களுடைய மனதில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாட்டம் அதிகரிக்கும். முக்கியமா நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் தற்பொழுது நிறைவேற இருக்கிறது. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல வருட கனவை மனசுல வச்சுக்கிட்டு அதற்காக வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கீங்க ரிஷபராசிக்காரங்களே. உங்களுடைய இத்தனை நாள் போராட்டத்திற்கு நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது. அது யாராலையும் தடுக்க முடியாது. அந்த கடவுளே வந்தாலும் கூட உங்களுடைய வெற்றியை இனிமேல் தடுக்க முடியாது. இந்த புதன் பெயர்ச்சி காரணமாக உங்களுடைய அனைத்து கஷ்ட நஷ்டங்களும் தீர்ந்து வாழ்க்கையில அடுத்தடுத்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை மட்டும் பார்க்க போறீங்க. முக்கியமா பண ரீதியாக பலவிதமான அசிங்கங்களை பார்த்துட்டீங்க. உங்களுடைய சொந்த பந்தம் கிட்ட, நண்பர்கள் மத்தியில, உறவினர்கள் மத்தியில, அதற்கெல்லாமே ஒரு முடிவு இந்த புதன் கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய நிதி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒண்ணுமே இல்லாமல் போக போகுது. புதனினுடைய நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டம் அடித்து பணமழையானது குவிய இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி விருச்சிக ராசி, இரண்டாவது ராசி சிம்ம ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில் நிதி பிரச்சனைக்கும் தொழில் பிரச்சனைக்கும் நல்ல ஒரு முடிவு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.